Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாட்டுக்கோழியின் நன்மைகள் மற்றும் அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகத்தில் மக்கள் அதிகம் விரும்பி சாப்பிடும் அசைவ உணவில் ஒன்று கோழி இறைச்சி. என்னதான் நம்ம வகை வகையாக அசைவ உணவு சாப்பிட்டாலும் நாட்டுக்கோழியின் சுவை தனி சுவையே. நாட்டுக்கோழி கறியில் பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் அதிகம் உள்ளது. எனவே நம்ம அதனை அதிகம் சாப்பிடுவதால் எலும்புகள் நன்கு வலுவோடு ஆரோக்கியமாக இருக்கும். நாட்டுக்கோழியில் உள்ள பி வைட்டமின்கள் கண்புரை மற்றும் தோல் கோளாறுகளை தடுக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இது உதவுகிறது. இந்த கோழிக்கறி பார்த்தீங்கன்னா பலவீனத்தை நீக்கவும் செரிமானத்தை மேம்படுத்தவும் நரம்பு மண்டலத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. கோழிக்கறி நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால ஒற்றை தலைவலி, இதய கோளாறு, நரைமுடி, அதிக கொழுப்பு மற்றும் நீரிழிவு நோய் தடுக்கவும் உதவுகிறது. சிக்கனில் பார்த்தோம்னா வைட்டமின் டி கால்சியம் உறிஞ்சுதலை அதிகப்படுத்துகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா எலும்பு வலுப்பெறும், வைட்டமின் ஏ கண் பார்வையை மேம்படுத்தும் மற்றும் இரும்பு போன்ற தாதுக்கள் ஹீமோகுளோபின் அளவை உருவாக்க உதவுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா தசை செயல்பாடு மற்றும் இரத்த சோகையை அகற்ற இது பெரிதும் உதவுகிறது. இந்த கோழிக்கறி நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால பொட்டாசியம் மற்றும் சோடியம் எலக்ட்ரோலைட்டுகள் உடலில் உள்ள அமிலத்தை கட்டுப்படுத்த உதவுகின்றன. பாஸ்பரஸ் என்பது உடல் பலவீனம், எலும்பு ஆரோக்கியம், மூளையின் செயல்பாடு, பல் பராமரிப்பு மற்றும் வளர்சிதை மாற்ற சிக்கல்களை சமாளிக்க உதவுகிறது. இந்த நாட்டுக்கோழியில் பார்த்தீங்கன்னா கொழுப்புகள் குறைவாகவும் புரோட்டீன்கள் அதிகமாகவும் உள்ளன. எனவே பாடி பில்டர் போன்றவர்கள், தசைகளை மேம்படுத்துபவர்கள் சிக்கனை வேக வைத்து அதிகம் சாப்பிட வேண்டும். அதிக அளவு புரதம் கொண்ட உணவுகள் எடையை குறைப்பதில் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் எடை குறைப்பதில் நாட்டுக்கோழி முக்கிய பங்கு வகிக்கிறது. எப்படின்னா, நாட்டுக்கோழி தவறாமல் சாப்பிடுபவர்களுக்கு குறிப்பிடத்தக்க எடை கட்டுப்பாடு காணப்பட்டதாக ஆய்வுக்கூடு சோதனைகள் தெரிவிக்கின்றன. இதற்கு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியில் உள்ள அதிக புரோட்டீன் உள்ளடக்கம் மற்றும் குறைந்த கலோரிகள் காரணமாக இருக்கின்றன. பொதுவாக பார்த்தீங்கன்னா மாட்டிறைச்சி, பன்றி இறைச்சி மற்றும் ஆட்டிறைச்சி ஆகியவையில் காணப்படும் கொழுப்பின் அளவை விட கோழியின் கொழுப்பு மிக குறைவாக உள்ளது. எனவே கொலஸ்ட்ரால் மற்றும் இதய நோய்கள் உருவாகும் அபாயம் கோழி இறைச்சிக்கு குறைவு. எனவே இதை நாம் அதிகம் சாப்பிட்டால் எந்த தீங்கும் விளைவிக்காது. நாட்டுக்கோழி நாம் அதிகம் சாப்பிடுவதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. நாட்டுக்கோழியில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் நிறைந்துள்ளன. அத்தகைய சத்துக்கள் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. அதிலும் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியை வேக வைத்து சூப் போட்டு அதில் மிளகுத்தூள் அதிகம் போட்டு குடித்து வந்தால் சளி, இருமல் போன்றவை முற்றிலும் குணமாகும். சைவ உணவு உண்பவர்கள் பன்றிறைச்சி, மாட்டிறைச்சி அதிக அளவு உட்கொள்வது பெருங்குடல் புற்றுநோயின் அபாயத்தை அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியை அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு பிற்கால வாழ்க்கையில் புற்றுநோயை உருவாக்கும் ஆபத்து குறைந்துள்ளது. எனவே நாட்டுக்கோழியை நாம் அதிகம் சாப்பிடலாம். நாட்டுக்கோழி இப்போ அதிகம் சாப்பிட்றதுனால பெருங்குடல் புற்றுநோயின் அபாயத்தை நம்ம குறைக்கலாம். நாட்டுக்கோழியில் உள்ள ஊட்டச்சத்து நம்ம பார்த்தோம்னா 100 கிராம் நாட்டுக்கோழியில் 4 கிராம் கொழுப்பு தான் இருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா 100 கிராம் பிராய்லர் கோழியில் 23 கிராம் கொழுப்பு இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 100 கிராம் பிராய்லர் கோழியில் 16 கிராம் புரதம். இதுவே பார்த்தீங்கன்னா 100 கிராம் நாட்டுக்கோழியில் 21 கிராம் புரதம் இருக்கிறது. எனவே நம்ம நாட்டுக்கோழி அதிகம் சாப்பிடுவதால் நிறைய நன்மைகள் கிடைக்கின்றன. எனவே நண்பர்களே, நீங்களும் நாட்டுக்கோழியை சாப்பிட்டு அதனுடைய நன்மையை பெற்றிடுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்முடைய Bomdila Vaasigal சேனலில் இணைந்திருங்கள் நண்பர்களே. வணக்கம்.